கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 28. 5-6 நாளாக காய்ச்ச கடுங்காய்ச்ச துவச்சு புழிஞ்சு கைத்து கட்டில காய போட்டுருச்சு பேயத்தேவர. வெளிக்காய்ச்சலாக இருந்தாலும் சுக்கு மிளகு திப்புளிக்கு கேட்கும், இது உள்காய்ச்ச. பொண்டாட்டி செத்த அன்னைக்கு கூட பொத்தி படுக்காத மனுஷன் நிலம் போச்சுன்னு நெஞ்சொடஞ்சு போனார் பாவம். காய்ச்ச வந்து கிடந்தா நிறைய கனவு வரும். உடஞ்சொடஞ்சு துண்டு துண்டா சம்பந்தம் இல்லாமல் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பக்கத்தில், ஆனால் பூமி தொட முடியாத தூரத்தில் என்னமோ நடக்கிறதா கனா வரும். கண்ணு திறக்க முடியாமல் நெத்தி கொதிச்சு போய் கிடந்த நேரத்தில் கூட பேயத்தேவர் கனவு கண்டதெல்லாம் ஊரடி தோட்டம், ஒத்த கமலை, கமலையில் தொங்குற சாலு, சாலில் தொங்குற தோல், அந்த தோலில் தொங்குற ஒரு ஆள், சாலை விட்டு தோல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவுது. யாத்தே விழப்போறேனே விழப்போறேனே அப்படின்னு அந்த ஆள் அலறான். அலறவன் யாருடான்னு கிட்ட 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 போய் பார்த்தா பேயத்தேவர். சட்டுன்னு தோல் உருவ பொட்டுன்னு முழிப்பு வந்துடுது. நெஞ்சு கூட்டுக்குள்ள உறங்காம துடிக்கிற நினப்பு தானே காணா. வேறிருந்து கிடந்த மனசை கொஞ்சம் கொஞ்சமாக நிமித்தி வச்சு எந்திரிச்சு உட்கார்ந்தாரு. அரைக்காப்படி அரிசி போட்டு முருகாய் காய்ச்சி வச்சிருந்த நெல்லு கஞ்சியில மிளகு ரசம் விட்டு கரைச்சி குடிச்சு பார்த்தாரு. வாய்க்கு விளங்கலை. நாக்கு மனசும் செத்து கிடக்கிறப்ப ருசி எங்க தெரிய போகுது ருசி. காய்ச்ச குறைஞ்சு போச்சு, மேல்கால் மட்டும் வலிக்குது. என்ன பண்ண முடியும்? போதும்டா சாமி, பொழைச்ச பொழப்புன்னு பொத்துக்கிட்டு படுத்துறவா முடியும்? ஆள் செத்து போனா மண்ணுக்கு போயிடலாம், மண் இல்லைன்னு போனா ஆள் சாக முடியுமா? முட்டித்தான் பார்க்கணும், மூச்சு இருக்கிற வரைக்கும் மோதித்தான் ஆகணும். துண்டை எடுத்து தோளில் ஒழுங்கில்லாமல் ஒரு சுத்து சுற்றிக்கிட்டு 10 நாளைக்கு அப்புறம் பொடி நடையாக போறாரு தெற்கு காட்டுக்கு. புளிய மரம் தொட்டு ஊரடி தோட்டம் கடந்து போகிறப்ப கால் ரெண்டும் சும்மா தேங்குது, நெஞ்சு அடைக்குது, ஊறுது கண்ணீர்னு நினைக்கும் போதே ஒழுகுது. கால் வைக்கத்தான் வேணாம், கண்ணெடுத்தாச்சு பார்க்க கூடாதான்னு மனசு கெஞ்சுது. ஊரான் வீட்டு தோட்டத்தில் உனக்கு என்னடா வேலைன்னு வைராக்கியம் தடுக்குது. நெஞ்சை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு தலையை அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டாம நேராக தெற்கு காட்டுக்கு வந்து கால் நீட்டி உட்கார்ந்தாரு கள்ளி புதர் பாறை மேலே. மழை தண்ணி இல்லாமல் காஞ்சி கருவாடா கிடந்த கள்ளிக்காட்டை ரெண்டு கை இடுக்கில் மோவாயை முட்டு கொடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவர் மனசுக்குள்ள என்னமோ ஒரு மின்னல் பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. இந்த புஞ்சையில பாடுபட்டு அந்த நஞ்சையை மீட்கலைன்னா நான் பெரிய தேவனுக்கு பிறந்த பேயத்தேவன் இல்லை. வாயு முணுமுணுக்க வைராக்கியம் பேசுது. அவர் சொன்ன சொல்லுல இருந்த சக்தி உடம்புல சுர்ருன்னு ஏற காய்ச்சல் அடித்த மேனியிலிருந்து கைகால் வலி ஓடிப்போச்சு. இந்த புஞ்சக்காட்டையே நஞ்சையாக்கிட்டா என்னன்னு ஒரு யோசனை தோணுச்சு. நிலத்தை ஒட்டி ஒதுங்கி ஓடுற காட்டோட பள்ளத்தில் ஒரு கிணறு வெட்டி தண்ணி உண்டாக்கிட்டோம்னா மூணே வெள்ளாமையில ஊரடி தோட்டம் ஓடி வந்துடாதா?
எண்ணம் தானே மனுஷனுக்கு எல்லாம். அந்த நினப்பே அவரை நிமித்தி வச்சிருச்சு. கிணறு விட்ட துட்டு அதுக்கெங்க போகிறது? தவிச்ச வாய்க்கு தண்ணி இருந்த மகராசனும் பாவம் மண்டையை போட்டுட்டாரு. சொந்தத்தில் யாராச்சும் துட்டு உள்ளவன் இருக்கானான்னு பார்த்தா கண்ணு கெட்டுன மட்டும் எவனும் இல்லை. நாம் பாலு கழுகுற ஆளாக இருந்தா அவன் கூழு கழுகுற ஆளாக இருக்கிறான். வீட்டில் ஏதாவது விசேஷம் வச்சு செய்முறை வாங்கலாம்னு பார்த்தா அதுக்கும் ஆளும் இல்லை பேரும் இல்லை. மேய்ச்சலுக்கு இடமில்லாமல் மாடுகளை அங்கங்கே அலைய விட்டு காயம்பு குளத்தில் தண்ணி குடிக்க விட்டு தூக்குவாளியும் கம்புமா மாடுகளை அதட்டி அணைச்சி ஓட்டிக்கிட்டு அங்கே வந்து சேர்ந்தான் மொக்கராசு. பார்த்தாரு பேயத்தேவர், சக்தி இல்லாமல் இருக்கிறான் சவளப்பைய, ஆனால் ஆள் வெட வெடன்னு வளர்ந்துட்டான். இவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணுற வரைக்குமாவது நான் உசுரோடு இருக்கணும். படீர்னு ஒரு யோசனை மூளையில் மின்னி மினுக்குச்சு. இந்த பயலுக்கு மார்க்க கல்யாணம் பண்ணிட்டா என்ன? சரி, சரியான யோசனை. இந்த அனாதை பயலுக்கு ஒரு கடமையை செஞ்ச மாதிரியும் இருக்கும், கிடைக்கிற மொய்யில கிணறு வெட்டின மாதிரியும் இருக்கும். குத்த வச்சு உட்கார்ந்திருந்த ஆளு குதிச்சு எந்திரிச்சாரு. செத்து கிடந்த மனசு சிலிர்னு மலர்ந்துருச்சு. மார்க்க கல்யாணம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, புஷ்பவதியான பொண்ணுக்கு சடங்கு செய்கிற மாதிரி பயலுகளும் வயசுக்கு வந்துட்டாங்கன்னு கொட்டடிச்சு சொல்கிற கூத்து தான் அது. என்ன ஒன்று, பொம்பளை விஷயத்தில் அது இயற்கையாக நடக்குது, ஆம்பளை விஷயத்தில் செயற்கையாக நடக்குது. மார்க்க கல்யாணத்தில் ஆம்பளைக வெக்கப்படுற மாதிரி ஒரு சின்ன வைத்தியம் இருக்குது. கல்யாணத்துக்கு மாதிரியே பந்தல் போட்டு தோரணம் கட்டி கொட்டடிச்சு குழவை போட்டு ரேடியோ குழாய் கட்டி பாட்டு போட்டு சலம்பலோடத்தான் அதுவும் நடக்கும். மற்ற விசேஷங்களில் சம்மந்தப்பட்ட ஆள் சந்தோஷமாக இருப்பான். இதில் மட்டும் வெட்டுப்பட போகிற வெள்ளாடு மாதிரி ஆம்பளை தலையை கவுந்து நிற்பான். என்ன ஒரு வித்தியாசம்னா, ஆட்டை தலையை வெட்டி தோல் உரிப்பாக, இதில் ஒரு உறுப்போட தலையை மட்டும் தோல் உரிப்பாக. ஆணுக்குன்னு உண்டான அந்த உறுப்பு மேலே தோலை மட்டும் எடுத்துட்டா நாளை பின்ன நல்லது, அங்கே அழுக்கு சேராது, சிக்கலான இடம் பாருங்க, சீக்கு வராது. ஒரு வயசு பயலுக்கு ஒரு நாவிதர் அந்த தோலை வைத்திய முறைப்படி நீக்கி விடுற வைபவம்தான் மார்க்க கல்யாணம். அதைத்தான் நம்ம ராவுத்த மாருக சுண்ணத்துங்கிறாக. மொக்கராசு முதல்ல வெக்கப்பட்டான், வேணாம்னா கவுந்தடிச்சு படுத்து கண்ணீர் விட்டான். ஏலே மொக்க, பயப்படாதடா, பரம்பரைக்கு உண்டான பழக்கந்தாண்டா அப்படின்னு தேத்தி பார்த்தாரு தாத்தா. பேரன் பாவம் வாதாடி பார்த்தான். நான் பண்ணிக்கிறலனா சாமி குத்தமாகி போயிடும் பேய். அப்படின்னா சாமி அப்படியே படைச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி படைச்சிருக்கு? ஏலா ஐயா, கேட்குற கேள்வி நியாயந்தாண்டா, கேட்குற காலந்தாண்டா தப்பு. ஒத்துக்கடா, சும்மா அம்மா ஊசி போட்ட மாதிரி சுருக்குங்கும், அப்புறம் சுகமாயிரும், சரின்னு சொல்கிறா. பைய அழுதுகிட்டே உறங்கி போனான். சாக்கில் விழுந்த கண்ணீர் துளி சத்தம் போடவா போகுது? பந்தல் போட்டாச்சு, குழாய் கட்டியாச்சு, பாட்டும் போட்டாச்சு. பெருங்கொண்ட கூட்டம் இல்லைன்னாலும் வர வேண்டிய ஆளுக வந்து சேர்ந்துட்டாக. முத முதலா வேட்டி கட்டி விடுறாங்க மொக்கராசுக்கு. எப்படி கட்டுனாலும் நிற்க மாட்டேங்குது கழுத.
இறுக்கி கட்டுனாலும் நிற்கிறதுக்கு இடுப்பு வேணுமா இல்லையா? இல்லாத இடுப்பில் வேட்டியும் கட்டி தண்ணியில் போட்டால் சுருங்குங்கிற தீர்க்க தரிசனத்தில் தொள தொளன்னு தச்சு முடிச்ச பெருஞ்சட்டையை மாட்டி கழுத்தில் ஒரு சருகத்துண்டும் மறிக்கொழுந்து நிறைய வச்சு கட்டின ஒரு மல்லிப்பூ மாலையும் போட்டு நெத்தி நிறைய சந்தனம் அப்பி அதில் குங்குமத்தையும் குழைச்சி விட்டு ஊர்வலமாக வாரானையா மூஞ்ச தொங்க போட்டு மொக்கராசு. தட்டில் பழந்தேங்காய் வச்சு பொம்பளை எல்லாம் தலையில் சுமந்து வர உள்ளூர் வெளியூர் பெருசுகள் எல்லாம் கூட்டத்தோட கூட்டமாக சொந்த கதை சோக கதை பேசி வர அதுக்கு முன்னாலே அறுவட்ட அறுவடாத இளவட்ட பயல்கள் எல்லாம் மொக்கராச அல்லையில் குத்தி விளையாடி வர வயசுக்கு வந்த வரப்போகிற பாவாடை தாவணிகள் எல்லாம் மொக்கராச சாடையா பார்த்து அறவார்த்தை கால்வார்த்தைன்னு என்னமோ பேசி சிரிக்க அல்லோகலப்பட்டு போச்சு ஊரே. முத முதலாக வேட்டி கட்டுனதால முட்டி தட்டி தட்டி தடுமாறி வாரான் மொக்கராசு. ஏய், நாளைக்கு தான் மாப்பிள்ளை துறப்பு விழா, இன்னைக்கே அறுவட்ட மாதிரி இந்த நொண்டு நொன்றவன். மொக்கராசை மடக்கி மடக்கி கேலி பண்ணுறானுங்க மாம மச்சினங்க. கொட்டுக்காரர்களும் குளவக்காரர்களும் நீ பெருசா நான் பெருசான்னு சத்தம் கிளப்ப சன்னாசியப்பன் கோயிலுக்கு ஊர்வலமாக போய் சூடம் கொளுத்தி வச்சு வாழைப்பழம் கண் திறந்து சாம்பிராணி காட்டி செதறு தேங்காய் போட்டு சாமி கும்பிட்டு ஊர்வலமாக திரும்பி வந்து ஊர் பெருசுக காலில் விழுந்து விழுந்து எந்திரிச்சு விபூதி வாங்கி பூசிக்கிறப்ப, ஏய் நிறுத்துங்கடா அப்படின்னு கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு குதியாட்டம் போட்டான் ஐயா சின்னு. மாமனை மறந்துட்டாடா மார்க்க கல்யாணம் பண்றீங்க, மார்க்க கல்யாணம். தாய் இல்லாம புள்ள இருக்கா, தாய் மாமன் இல்லாம சடங்கு இருக்கா, சொல்லுங்கப்பா. சபையில ஒருத்தரும் ஒரு பேச்சும் பேசல. ஏல சின்ன, நீ சொல்றது வாஸ்தவந்தான். தாய் மாமங்கிற உரிமையை கேட்கறிய, தாய் மாமனுக்குரிய கடமையை செஞ்சியா? அடித்தொண்டையில ஆரம்பிக்குது ஒரு பெருசு. உரிமையை கொடுத்தா தானே கடமையை செய்ய முடியும். தாய் மாமனுக்கு சொல்லி விட்டாங்களா? இது என்னப்பா கூத்தா இருக்கு? விசேஷம் தாய் வீட்டில் நடந்தா தாய் மாமனுக்கு சொல்லிவிடலாம். தாய் மாமன் வீட்டில் தானையா விசேஷமே நடக்குது. யாரு யாருக்கு சொல்றது? அந்த மசுறு மத்தாங்காய் எல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல தாய் மாமன் காலில் விழுந்து விபூதி வாங்க சொல்லுங்க அந்த வெங்கம்பயலை. இப்படித்தானே? ஏ மொக்க, விழுந்து எந்திரிடா அவன் மாமங்கல்ல. சின்ன காலில் மடார்னு விழுந்தான் மொக்கராசு. எண்ணெய் வைக்காம சொறி பிடிச்சி கரணகரணையாக கிடந்த காலில் சின்ன பைய கை தொட்டதும் சுளுத்து போனான் சின்னு. என்னமோ குழாயை திறந்து விட்ட மாதிரி குபுக்குன்னு கொட்டிருச்சு கண்ணீர். விழுந்த பயலை தூக்கி எடுத்து நெத்தியில விபூதி இழுகி பைக்குள்ள கையை விட்டு அழுக்கு பிடிச்ச ஒத்த ரூபா 2 ரூபா தாள 1 2 எடுத்து கொடுத்து கண்ணை தொடச்சிக்கிட்டே வந்த வழியாக போயிட்டான் சின்னு. என்னமோ தெரியல, இவன் விஷயத்துல மட்டும் பாறாங்கல்லு பழமாயிருது. பந்தி முடிஞ்சிருச்சு, மொய் எழுதியாச்சு, பந்தல்ல கூடின சனம் களைஞ்சிருச்சு. இனி விடிய காலையில தான் அந்த தோல் வைத்தியம் நடக்கும். ராத்திரியெல்லாம் உறக்கம் வரல மொக்கராசுக்கு. தோல் வெட்டுவாக, ரத்தம் வரும், உடம்புல ஒரு உறுப்பு ஒச்சமாகும். இதில் எதுலேயுமே அச்சம் அவனுக்கு இல்லை.
படுக்கும்போது மல்லாக்கப்படுத்து பழக்கம் இல்லை மொக்கராசுக்கு. கவுந்தடிச்சு தான் படுப்பான், கவுந்தடிச்சு தான் எந்திரிப்பான். நெஞ்சும் தொடையும் பூமியில் அழுந்த பொருந்தணும் அவனுக்கு. நாளைக்கு என்ன தோலை வெட்டி தொங்க விட்டுட்டாங்கன்னா கவுந்தடிச்சு படுக்கிற ராசபோகம் போயிருமே. மல்லாக்கப்படுத்தா எனக்கு பொட்டு தூக்கம் வராதே. உறக்கம் வராதேங்கிற கவலையிலேயே அன்னைக்கு ராத்திரியெல்லாம் உறங்காம கிடந்தான் பாவம். விடிஞ்சதையா அவனுக்கும் விடியாத ராத்திரி. கோழிகளும் குஞ்சுகளும் வேப்ப மரத்து பறவைகளும் காய்ச்சி மூச்சுன்னு கத்தி செல்ல சண்டை போட்டு சில்மிஷம் பண்ணுதுக. உங்களுக்கு என்ன அருவ கேஸுக்கு அவசியம் இல்லை, அதனால இந்த அழுச்சாட்டியம் பண்ணுறீங்க. அதுக்கு மேலே எரிஞ்சு விழுந்தான் மொக்கராசு. அவன் சோட்டு பயல்களா நாலஞ்சு பயல்க வந்தாக. நேற்று ஊர்வலத்துக்கு உடுத்தி இருந்த அதே சட்டை வேட்டியோட கிளம்புனாரு ஐயா. போகிற வழியில லேசா ஒருத்தன் காதை கடிச்சான் மொக்கராசு. ஏண்டா செம்பட்டை ரொம்ப வலிக்குமா? யாருக்கு தெரியும்? செம்பட்டை உதட்ட புதுக்குனா. உனக்கு நடந்துச்சுன்னு சொன்னாங்க. நடக்க விடுவேனா? அந்த இடத்துக்கு போன கத்தியை பிடுங்கி நாவிதன் கழுத்துல வச்சுட்டு ஊரை விட்ட ஓடி போயிட்டேன்ல. ஓ, அப்படியும் ஒன்று இருக்கோ? மொக்கராசு தீவிரமாக யோசிச்சான். ஊருக்கு வடக்க ஒரு புளிய மரம், புளிய மரத்துக்கு கீழே ஒரு குத்துக்கல். அதுதான் பல பேரை பழி கொண்ட பழிகல்லு. கத்தியும் கவட்டையுமா சகல பரிவாரங்களோட தயாராக இருந்தான் நாவிதன் சவட்டையன். மொக்கராசு வேட்டி சட்டையை ஆளுக்கு ஒருத்தன் கழத்துனாக. செம்மண்ணை கரைச்சு அதில் முக்கி எடுத்த மாதிரி காவி வேட்டி ஒன்று கட்டி விட்டாக. நாலஞ்சு பேரா சேர்த்து அவனை உச்சுனாப்புல தூக்கி குத்துக்கல்ல உட்கார வச்சாக. அகட்டி வையப்பா காலை. சவட்டையன் உத்தரவுக்கு கட்டுப்படாம வெக்கப்பட்டு வேற பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தான் மொக்கராசு. பொசுக்குன்னு அவன் கையை ஒருத்தன், காலை ஒருத்தன், தோலை ஒருத்தன் பிடிச்சி ஆளுக்கு ஒன்றா ஆக்கிரமிச்சானுக. ஏய் விடுங்கடா, ஏய் விடுங்கடா! கோழி குஞ்சு கத்தியா குள்ள நரிக கேட்க போகுது. அகட்டின மொக்கராசு காலை அசைய விடாம முட்டு கொடுத்து தான் காலில் கிட்டி போட்டு உட்கார்ந்துருந்தான் சவட்டையன். வைத்தியனுக்கான பூர்வாங்க வேலைகளில் புகுந்தான். மிசுங்க விடாம புடிச்சுக்குங்கப்பா. ஒன்னா ரெண்டா எத்தனைய பார்த்த ஆளு சவட்டையன். 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு சவட்டையனுக்கு உள்ளூருக்குள்ள செல்லமா ஒரு பேரு சொல்லுவாங்க. இந்த வைத்தியம் பார்க்கறதுலையும் ஒரு நீக்கு போக்கு இருக்கு, நெறிமுறை இருக்கு. உயிர் தளம் இல்லையா, சூதானமா இல்லைன்னா சுழி மாறிடும். சவட்டையன் சாத்திரப்படி 3 விதமான நரம்பு இருக்கு அங்கே. மேல்நாடி நரம்பு, கீழ்நாடி நரம்பு, பக்க நரம்பு. 3 நரம்பும் மேலே படர்ந்து கீழே கூடுதுக. இதில் மேல்நாடி நரம்பு வெட்டுப்பட்டா கண் பார்வை கந்தலாயிடும். கீழ்நாடி நரம்பு வெட்டுப்பட்டா இரத்த போக்க நிறுத்த முடியாது. பக்க நரம்பு அருந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை.
முதல்ல நரம்பை ஒதுக்கி விடணும். சந்தன அத்தரையும் சல்பனா பவுடரையும் அதில் பூசி சவ்வு ஒதுக்கி நரம்பு தேடி பிரிச்சான் சவட்டையன். பிறகு தோல் மட்டும் தனியாக இழுத்து நரம்புலையும் படாமல் நுனி தண்டுலையும் உரசாம துண்டா இழுத்து மூங்கில் பட்டையில் கட்டி கிட்டி போட்டான். கண்ணு ரெண்டையும் இறுக்கி மூடிக்கிட்டு எப்பே யாத்தே அப்படின்னு கத்த பார்த்தான் மொக்கராசு. இதுக்கெல்லாம் அப்ப ஆத்தால கூப்பிட முடியுமா? தோலை அழுத்தி பிடிச்சிருந்த ஒருத்தன் அவன் தலையில் ஒரு போடு போட்டான். இந்தா இந்தா இம்புட்டுத்தான், பல்ல கடிச்சு பொறுத்துக்கப்பா, முடிஞ்சு போச்சு. கத்தி எடுத்து இழுத்து பிடிச்ச தோள் மேலே லேசா ஒரு சுண்டு சுண்டு நான் சவட்டையன். துண்டா ஓடி விழுந்து போச்சு தோள். சொத சொதன்னு ரத்தம் கொட்டுச்சு. ஐயோ என்ன கொல்ல பாக்குறாங்கடா மொக்கராசு கத்துனா. ரத்தம் வந்த பாகத்தை தூக்கி தேங்காய் எண்ணெய் கிண்ணத்துல ஓட்டு முக்கி மிதக்க விட்டான் சவட்டையன். ரத்தம் கலந்து கலந்து வெள்ளை தேங்காய் எண்ணெய் செஞ்சவப்பா நிறம் மாறி போச்சு. எண்ணெய்க்குள்ளே எடுத்து போட்டதில் கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைஞ்சு குளு குளுன்னு ஆச்சு. லாடம் அடிக்கிற மாட்டை அமுக்கி பிடிக்கிற மாதிரி அழுத்தி கிடந்த பயலுக பிடிச்ச புடியை இப்போ லேசாக விட்டாக. இப்போ காயத்துக்கு கட்டு மருந்து ஒன்று ஆரம்பிச்சான் சவட்டையன். ஏற்கனவே தயாரித்த பொடி ஒன்று இருக்குது. சாதிக்கா, கடுக்கா, மாசக்கா, சீனிக்காரம், கந்தகம் எல்லாத்தையும் போட்டு இடித்த பொடி ஒன்று வச்சிருக்கான் கையில். காடா விளக்க கொளுத்தி ஒரு வெத்தலையை எடுத்து தீ கொழுந்துல முன்னும் பின்னும் வாட்டுனா. அது மூஞ்சுக்கு அருக நிறுத்துனா. கீழே ஒரு வெள்ளை துணி, அதுக்கு மேலே வெத்தலை, வெத்தலை மேலே மருந்து பொடி, மூணையும் ஒன்றா வச்சு அந்த இடத்துல அழுங்காம கட்டுனா. ஆம்பிடுத்தான் போகலாம், முக்கா துட்டு பெறாத வேலைக்கு இந்த முக்கு முக்கிரிகளே. சவட்டையன் அழுத்துக்கிட்டான். தேங்காய், பழம், அரிசி, துணுமணி வாங்கிக்கிட்டு ஆயுதத்தை கழுவிட்டு அவன் பாட்டில் போயிட்டான். காவி வேட்டியோட கழுத்தில் ஒரு துண்டோட கையில் ஒரு கம்பும் பிடிச்சி பட்டும் படாமல் நடக்க ஆரம்பிச்சான் மொக்கராசு. வலி உசுறு போகுது. அடக்கி பார்த்தாலும் கண்ணில் தண்ணியாக கொட்டுது. வேட்டி ஏற்கனவே ஒரு இடைஞ்சலு, இது ரெண்டாம் இடைஞ்சலு. அவன் அங்கே புறப்பட இங்கே வீட்டில் கொத கொதன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு கோழி குழம்பு. இந்த மாதிரி ஆளுகளுக்கு கொம்பா நிறைய கோழி குழம்பு ஊற்றி வைப்பாக. எலும்பு இல்லாமல் கறி எடுத்து போடுவாங்க. எதுக்கு? ஊனப்பட்டு வர்ற ஆளுக்கு ஒரு உபகாரம்தான். எனக்கு மட்டும் இன்னொரு தடவை கோழி குழம்பு வச்சு தர ஆள் இருந்துச்சுன்னா ரெண்டாவது வெட்டும் வெட்டிக்கிறவேன்ல. கருவாயன் சொன்ன சொல்லுக்கு மொக்கராசு தவிர எல்லாரும் சிரிச்சாக. மொக்கராசு வீட்டுக்குள்ள நுழைஞ்சானோ இல்லையோ, கோழி குழம்போடு சேர்ந்து குடும்பமே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொட்டுக்காரன் குழவக்காரனுக்கு கொடுத்தது போக மிச்ச மொய்ப்பணம் எங்கம்மா? உடம்பு நடுங்க பதறி கேட்டுக்கிட்டு இருந்தாரு பேயத்தேவரு. நான் என்னப்பா செய்வேன்? காசை கொடுக்குறியா கழுத்தை நெரிச்சு கொல்லட்டுமான்னு சின்ன அண்ணன் கேட்குறப்ப நான் உசுரை பாப்பனா உண்டியலை பாப்பனா? அச்சத்தோடும் அழுகையோடும் விம்மினாள் மின்னலு. வாய் கொப்பளிக்க வச்சிருந்த தண்ணி சொம்ப தரையில போட்டுட்டு கைத்து கட்டில பெருமூச்சு விட்டு விழுந்தாரு பேயத்தேவரு. கிணறு வெட்டத்தான் பூதம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கோம். கிணறு வெட்ட நினைக்கிறப்பவே பூதம் வந்துருச்சு பேயத்தேவருக்கு.
தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.